புற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையாலென்னை கொண்டாய் போற்றி, புற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவார சத்தக்கு ஒளியே போற்றி, காற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கோ நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்கைலை வெள்ளி மலை சிவபெருமானே உன் திருவடி போற்றி போற்றி. மரகதக்குன்றின் மேல் விளங்கும் வெள்ளிமலைக்கரசாய் விளங்கும் சிவபுரத்தரசே, நீர் இருந்தருள்க எழுந்தருள்க, சிவலிங்கம் கண்டருள்க, ஐயனே என் திசையை கண்டருள்க, எம்பெருமானே பச்சக்குறி கண்டருள்க, கூர்மவதாரம் கண்டருள்க, காமதேனு கண்டருள்க, இறைவா திருச்சிற்றம்பலம் திரிசூலம் கண்டருள்க, இறைவா தாமரப் பொற்பாதம் கண்டருள்க, இறைவா நின் திருப்படி கண்டருள்க. திருச்சிற்றம்பலம். எம்பெருமானே, நீர் படைத்த வையகம் நீடுக, மாமலை மன்னுக, மெய்விரும்பி அன்பர்தம் விளங்குக, சைவ நெறிதான் தழைத்தோங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. ஆம், திருநீற்றால் இவர்களுக்கு உண்டான சகலவிதமான வினைகளையும் நீக்கி அருள் வேண்டும் இறைவா. இவர்களுக்கு நீடித்த ஆயுளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வீடும் பேரும் 16 பேர்களையும் தந்தருளி இன்று இவர்கள் வேண்டும் நல்வரங்களையும் தந்தருள வேண்டும்.
இவர்களிடத்தே இருக்கின்ற மாயை கன்மம் ஆணவம் எனக்கூடிய மும்மலங்களையும் ஒழித்து திருவருள் புரிந்தருள் வேண்டும். பெருமானே, மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை வங்கன் திரு ஆலவாயன் திருநீரு. திருச்சிற்றம்பலம். தன்னார் மதியும் தழல்வால் அறவும் சடிலத்தனியும் தலைவாசரனும் பன்னார் இசையும் பகைமான் குரலும் பட செஞ்செவி நாயகனே சரணம். பெண்ணாம் உமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். விண்ணாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரிமறை நாயகனே சரணம். விண்ணாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரிமறை நாயகனே சரணம். விண்ணாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரிமறை நாயகனே சரணம்.